Hi everybody, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தக் லைஃபுக்கு கமலுக்கு வாய்ஸ் கொடுக்கல தலைவர் ஏன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சில கேள்விகள். தக்லைஃப் படம் எப்படி இருக்கு, தக்லைஃப் படத்துடைய முதல் நாள் வசூல் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பட்டனை கிளிக் பண்ணி subscribe பண்ணிங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் எல்லாருக்குமே வாய்ஸ் கொடுக்கணும். அரசியல்னா உடனே அவர் தான் வாய்ஸ் கொடுக்கணும். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அவர் தான் உடனே எடுத்து கேட்கணும். ஏண்டா நீங்க எல்லாம் எதுக்கு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்தீங்க, எதுக்கு எம்பியை தேர்ந்தெடுத்தீங்க? பிரசாத் அவருக்கு ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுக்க வேண்டியதானே? அரசியலுக்கு அவர் தான் வரணும்னு கூப்பிட்டு வேண்டியதானே? ஒண்ணுமே முடியாத பஜ்ஜி சாப்பிட்ற, சுச்சி சாப்பிட்ற, டீ குடிக்கிற ஆட்களை கூட்டுட்டு போய் எம்பியா உட்கார வச்சு அங்க டீ குடிச்சிட்டு தூங்கிட்டு வந்துடுறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் இவர் பேசணுமா? இவர் ஏன் பேசணும்? இவர் சினிமா நடிகர், அவ்வளவுதான். அவர் தன்னுடைய வேலையை சிறப்பா செஞ்சிட்டு இருக்காரு, அவரை செய்ய விடுங்கடா. உடனே கமலுடைய தக்லைஃப் படத்துக்கு ப்ராப்ளம் வந்துச்சு, தலைவர் ஏன் வாய்ஸ் கொடுக்கல? அவர் எதுக்குங்க வாய்ஸ் கொடுக்கணும்னு அவங்க கிட்ட கேட்கிறேன். தலைவருக்கு படங்கள்ல நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அண்ணாமலை படத்துல ஜெயலலிதா அவங்க ரொம்ப ப்ராப்ளம் பண்ணாங்க. ஆனாலும் அந்த படத்துல வெற்றி கண்டார், உங்களுக்கு தெரியும். அவங்களை எதிர்த்து அந்த படத்தை வெளியிட்டாரு, மாபெரும் வெற்றி. அது மட்டும் இல்ல, பாபா படத்துல பாபா படத்துல சொல்லணும்னாக்கா நல்லா ஓடிக்கொண்டிருந்த பாபா படத்தை தேட்டர்ல போய் அடிச்சு நுறுக்கி அந்த பிலிம் போட்டியெல்லாம் தூக்கி ஓடி அந்த மாதிரிலாம் நிறைய சம்பவம் பண்ணாங்க பாமக கட்சியினர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதாவது தலைவர் எதுக்கு அவங்க சாடினாங்க ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த பப்ளிசிட்டி வேணும். அப்பெல்லாம் அவங்க கட்சி வந்து வளர்ந்து வர கட்சி, அவ்வளவுதான். அவங்க யாருன்னே வெளியே தெரியாது. அப்போ வெளியே தெரியணும் அப்படின்னாக்கா தலைவருடைய அந்த ஃப்ரேம் வேணும். அதனால தேவையில்லாம அவங்க தான் ஏதோ சமூகத்தை கட்டி காப்பாத்துற போல இவங்க பண்ண அந்த ரகலை இருக்கு பாருங்க, அப்பா அப்பா சொல்லி மாளாது. இதெல்லாம் வந்து உண்மையாலும் ரசிகர்கள், தலைவருக்கான ரசிகர்களுக்கு, விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். அப்ப இருந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் நாங்க எல்லாம் என்ன பண்ணா ராமதாஸ் அவர்களை மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்தோம். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? ராமதாஸ் அவர்கள், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், ரஜினி ரசிகர்கள் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நிறைய அடிதடியாச்சு, உங்களுக்கு தெரியும் அந்த சம்பவம். ஆனா தலைவர் குறுக்கிட்டு அதை நிறுத்திட்டாரு. எது எப்படியோ தலைவர் வந்து பொது வழியில அவங்கள எந்த வகையிலையும் காயப்படுத்தல, மாறாக புகழ்ந்துதான் பேசியிருக்காரு. ஆனா ரஜினி ரசிகர்கள் அதை மறக்க முடியாத ஒரு ரணம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் ஆறாத ஒரு ரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கான மருந்து இப்ப கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருமே இப்ப அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நியூஸ்ல பாத்துருக்கலாம், அன்புமணி ராமதாசும் ராமதாசும் இப்ப அடிச்சுட்டு மாஞ்சிட்டு இருக்காங்க. என்னன்னா, இவங்க தான் ஓகே அப்படின்னு சொன்னாங்கல்ல, இவங்க தான் தமிழ்நாட்டை காப்பாத்த வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஓகே இல்லைன்னு ரெண்டு பேருமே இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, எது எப்படியோ கடவுள் இருக்கான் குமார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தலைவர் மனதை புண்படுத்தின எவனும் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது. ஒண்ணு தலைவர்கிட்ட தஞ்சம் அடைவான், இல்ல கடவுள்கிட்ட பனிஷ்மெண்ட் அடைவான். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நடக்கும். அதை கண் கூட நாங்க பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். சரி, அதுக்கப்புறம் உழைப்பாளி படத்துலயும் பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துச்சு. லிங்கா படத்துலயும் பெரிய பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஏன் காலா படத்துல கூட பெரிய பிரச்சனை வந்துச்சு. ஆனா இந்த கமலஹாசன் கர்நாடகா போனாரு, அதை பத்தி எதுவுமே பேசல. இவரெல்லாம் எதுவும் பேச மாட்டானுவோ, ஆனா இவர் மட்டும்தான் அவங்களுக்கு குரல் கொடுக்கணும். என்னடா உங்களுக்கு ஆஹ் அவர் மேல அவ்வளவு பெரிய காண்டு ஆஹ் அப்படி இருந்தும் சரி இந்த மனுஷன் என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? விஸ்வரூபம் படத்துக்கு கமலஹாசன் இந்தியாவை விட்டே நான் நாட்டை விட்டே வெளியே ஓடுருவேன் அப்படின்னாரு. சரி போனா போதுன்னு தலைவர் வாய்ஸ் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் ஏன் விஜய் கூட பாத்தீங்கன்னாக்கா மெர்சல் படத்துல வாய்ஸ் கொடுத்துருவாங்க. அங்க பிரச்சனை வந்தப்போ தலைவர் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. அதாவது இவர் மட்டும்தான் வாய்ஸ் கொடுக்கணும். ஆனா தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வரமாட்டாங்க. ஆனா தலைவருடைய ரசிகர்கள் வருவாங்க. ஆனா தலைவர் அது எல்லாத்தையும் அசமாட்ட கட்டிடுவாரு. யாரும் நீங்க குறுக்கிட வேணாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவரால் யாருமே துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது அப்படின்றத அவரு உறுதியா இருப்பார். தக்லைப் படம் எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, மணிரத்னம் இப்படி ஒரு கதையை எப்படி தேர்ந்தெடுத்தாரு, அவருக்கு டைரக்ஷன் பண்ண வருமா வராதா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவருடைய படம்னாலே பெரும் எதிர்பார்ப்பை எகரவிடும். இதுக்கு உதாரணம் சொல்லலாம் தளபதி படம், நாயகன் படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு அற்புதமான ஒரு காவியம் கொடுத்திருக்காரு, கமலஹாசனை வச்சியும் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த படத்துல எப்படி சொதப்புனாரு கமலஹாசன் அவர்கள்? எப்போதும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு படத்தை ஒழுங்கா எடுக்க விட மாட்டாரு. அவர் இன்வால்வ் ஆகி எல்லாத்தையும் உல்டா உல்டா பண்ணிட்டுருவார் அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனா தலைவர் அந்த விஷயத்துல குறுக்கிடவே மாட்டாரு. டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டு நடந்துப்பாரு. இப்போ தக்லைப் படம் பார்த்தவங்க எல்லாம் கேட்கறது என்னன்னா, இது என்ன கதை, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. தக் லைஃப் இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வேஸ்ட் லைஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் கர்நாடகா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும். ஏன்னா இப்படி ஒரு கேவலமான படத்தை எடுத்திருக்குது. அதுக்கப்புறம் இன்னொருத்தவர் சொல்லியிருக்காரு, நல்ல வேளை கர்நாடகா தேட்டருக்காரன் தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு புகைப்படத்தை போட்டு வச்சு அவங்க கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளாக்காரவங்க என்ன சொல்றாங்கன்னா, மலையாளம் தமிழ்ல இருந்தா பிரிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்க தப்பிச்சிருப்போமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த பக்கம் தெலுங்குக்காரங்க அதே தான் சொல்றாங்க. அதாவது தெலுங்கு தமிழ்ல இருந்தா பிரிஞ்சுதுன்னு சொல்லியிருந்தா நாங்க தப்பிச்சிருப்போமே. எல்லாரும் ஏன் அப்படி சொல்றாங்க? ஆனா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு, ஈவன் ரஜினி ரசிகர்களும் இந்த படத்தை எதிர்பார்த்தாங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன் அப்படின்னாக்கா நிறைய காரணங்கள் இருக்கு. இவர் நிறைய வெற்றி படங்களை மட்டுமே கொடுத்திருக்காரு மணிரத்னம் அவர்கள். அதாவது ஏ ஆர் ரஹ்மானும் மணிரத்னமும் சேர்ந்தாங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் கிட்ட இருக்கிற பெஸ்ட்டு தான் மணிரத்னத்துக்கு கொடுப்பாரு அப்படின்றது வரலாறு. எப்படி நம்ம superstar_rajinikanth அவர்களும் அனிருத் அவர்களும் பாண்டிங் இருக்கோ அதே போல அவங்க ஒர்க் அவுட் ஆச்சு. இப்போ என்னடான்னா இந்த படத்துல ஏ ஆர் ரஹ்மானுடைய இசை எடுபடலை, அவர்கிட்ட விஷயம் இல்லை அப்படின்னு சொல்ல வராரா தெரியல. அதுக்கப்புறம் இந்த படத்துல கதை குப்பை அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துல த்ரிஷாவை ஐட்டம் ஆக்கிட்டு அந்த ஐட்டத்துக்கு சிம்புவும் கமலஹாசனும் அடிச்சுக்கிறாங்க, இதுதான் கதை அப்படின்னு முடிச்சிருக்காங்க. எது எப்படியோ இப்படி ஒரு கதையை கேவலமான, அது கேவலமான ஒரு கதையை எப்படி மணிரத்னம் தேர்வு செஞ்சாரு அப்படி மக்கள் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்க. த்ரிஷா முப்பது வருஷமா கட்டி காத்து வந்த அந்த இமேஜை முப்பது நிமிஷத்துலயே த்ரிஷாவை முடிச்சு விட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிம்பு கமலஹாசனை முடிச்சு விட்டாங்க. இந்த படத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா வில்லன் யாருன்னே தெரியல. அதுக்கப்புறம் அங்க ஆடியன்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, வில்லனே வந்து இந்த படத்துக்கு மணிரத்னம் தான் அப்படின்னு அங்க எல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய முதல் நாள் வசூல் அப்படின்னு சொல்ல போனா அதிகமா கிடையாது. வேர்ல்டு வைடே பாத்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது கோடிக்குள்ளதான் வசூலாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ நீங்க படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.